வணக்கம். இன்றைய நாளிலே சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகத்தினாலே முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு புதிய முயற்சியாக துறை சார்ந்த நிபுணர்களோடு அல்லது மக்களை விழிப்புணர்வு செய்யக்கூடிய வகையிலே மக்கள் சாதாரணமாக சமூக வலைத்தளங்களூடாக பார்த்து தங்களுடைய வாழ்க்கையை இயல்பாக்கும் நடவடிக்கையிலே எங்களுடைய பணியகம் ஒரு புதிய முயற்சியாக இந்த பதிவேற்றங்களை செய்து வருகிறது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் எங்களோடு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் திரு கனகராஜ் சார் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இன்றைய இந்த காலப்பகுதியிலே இந்த மனித உரிமைகள் என்றால் மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அந்த மனித உரிமைகள் என்ற சொல் தாக்கத்தை செலுத்துகிறது. அந்த வகையிலே சார், மனித உரிமைகள் என்பதற்கு ஒரு சாதாரணமாக நாங்கள் விளங்கக்கூடிய வகையிலே இந்த காணொலியை பார்த்து விளங்கக்கூடிய வகையிலே உங்களுடைய விளக்கம் என்னவாக இருக்கு?
உண்மையில் மனித உரிமைகள் என்று நாங்கள் கதைக்கின்ற பொழுது சாதாரணமான வார்த்தையை சொல்வதாக இருந்தால், ஒருவன் மனிதனாக இருப்பதனால் அவனுக்கு இயற்கையாக உள்ள உரிமைகள் மனித உரிமைகள். ஆகவே மனித உரிமைக்குரிய ஒரே தகுதி என்று நான் பார்க்கின்ற பொழுது அவன் மனிதனாக இருந்தால் அவனுக்கு இருக்கின்ற எல்லா உரிமைகளும் அல்லது எல்லா இயற்கையான விடயங்களும் உரிமைகளாக வந்து சேரும். ஆகவே மனிதன் என்னவாக அதாவது அவர் இனம், மதம், மொழி, பால் இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பார்ப்பது. அவன் ஒரே மனிதனாக இந்த உலகத்தில் பிறக்கிறதனூடாக அவன் மனித உரிமைகளை இயற்கையாக பெறுகின்றான். ஆகவே மனித உரிமை அவனுக்கு இயற்கையாக கிடைக்கின்ற உரிமைகளாக இருக்கும்.
நல்ல விடயம் சார். மனித உரிமைகள் என்பது ஒரு பரந்துபட்ட விடயம், அப்படித்தான். அதற்குள்ளே இந்த அடிப்படை மனித உரிமைகள் என்கின்ற பொழுது உங்களுடைய விளக்கம்.
இந்த அடிப்படை உரிமைகளும் மனித உரிமைகள் தான். மனித உரிமைகள் இருந்தால் அடிப்படை உரிமைகள் கொண்டு வரப்படுகிறது. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரியும், இப்ப அரசுகள் உருவாகின பிறகு அரசுகள் எல்லாம் அரசியல் அமைப்பின் பிரகாரம் தான் அரசுகள் தற்போது செயல்பட வேண்டும். அதான் அரசியலமைப்பு வாதம் என்று சொல்ல வேண்டும். ஆகவே ஒரு நாட்டில் அரசியலமைப்பு தான் பிரதான சட்டமாக இருக்கு, தாய் சட்டமாக இருக்கு. அந்த அரசியலமைப்பில் உள்வாங்கப்படுகின்ற மனித உரிமைகளை நாங்கள் அடிப்படை உரிமைகள் சொல்லுகின்றோம். ஆகவே ஒரு நாட்டினுடைய அரசியலமைப்புக்கு உயர்ந்த ஸ்தானம் வழங்கப்படுகிறது. அந்த இடத்தில் ஒரு மனித உரிமை ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்குள் உள்வாங்கப்பட்டு அரசியலமைப்புக்கு பெறுகின்ற அந்த அந்தஸ்தினை மனித உரிமை பெறுகின்ற பொழுது அந்த உரிமைகள் தான் அடிப்படை உரிமைகளாக காணப்படும். ஆகவே அரசியலமைப்பினுடைய முக்கியத்துவத்தை பெறுகின்ற அளவுக்கு இந்த அடிப்படை உரிமைகள் முக்கியத்துவம் பெறுகிறது. எங்களுடைய நாட்டிலும் 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பினுடைய மூன்றாவது அத்தியாயத்திலே அடிப்படை உரிமைகள் என்ற ஒரு அத்தியாயம் ஒரு பரந்த ஏற்பாட்டினை கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
இருந்தாலும் சார், இப்ப நாங்கள் கிராமத்துக்குள்ளே பார்க்கிற பொழுது ஒரு சாதாரண ஒரு குடிமக்கள், அதாவது கல்வி அறிவு உள்ளவர்களும் இருப்பார்கள், கல்வி அறிவு அற்றவர்களும் இருப்பார்கள். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த மனித உரிமைகள் என்ற சொற்பதம் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு எவ்வாறான தாக்கத்தை செலுத்துகிறான்னு சொல்லுங்க.
உண்மையில் மனித உரிமைகளுக்கு இலக்காகின்ற தன்மையை பார்க்கின்ற பொழுது அது கிராமம் அல்லது நகரம் என்ற வேறுபாடு இல்லை. எல்லோருமே ஏதோ வகையில் அன்றாடம் ஏதோ ஒரு வகையில் மனித உரிமைகளோடான ஏதோ ஒரு உரிமை மீறலுக்கு உள்ளாகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அது குறிப்பாக நகரப்புறத்தை விட கிராமப்புறத்திலே உருவாகுவது அவர்கள் பாதிக்கப்படுவதற்கு அடிப்படை காரணம் இந்த மனித உரிமை தொடர்பான விழிப்புணர்வுகள் அவர்களுக்கு குறைவாக இருக்கின்றபடியால், உதாரணமாக போலீசார் அடித்தால் கூட அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒரு உணர்வு அல்லது அந்த மனித உரிமை தொடர்பான அந்த அறிவின்மை அல்லது அதனுடைய விழிப்புணர்வு குறைவு என்ற அடிப்படையில் அதை ஏற்றுக்கொண்டு போகின்ற தன்மைகள் கூட காணப்படுகிறது. ஆகவே இந்த விழிப்புணர்வு குறைவாக இருக்கின்றபடியால், மனித உரிமை சார்ந்த விழிப்புணர்வு குறைவாக இருக்கின்றபடியால் அவர்கள் மனித உரிமை மீறல்களுக்கு அதிகமாக முகம் கொடுக்கின்ற சூழ்நிலைகள் கிராமப்புறங்களிலே அதிகமாக காணப்படுகிறது.
இப்படியான உங்களுடைய கருத்துக்களோடு சார், சாதாரண மக்கள் தாங்கள் தங்களுடைய உரிமைகளை இழக்கிறார்கள் என்று தாங்கள் உணர்கின்ற பொழுது அவர்கள் எவ்வாறான நடவடிக்கைகளை அல்லது எவ்வாறான முன்னெடுப்புகளை அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
உண்மையில் உரிமை சார்ந்த விடயங்களிலே பல நிறுவனங்களுக்கு அல்லது பல அமைப்புகளுக்கு தொடர்புகள் இருக்கிறது, அல்லது அதை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடுகள் இருக்கிறது. உதாரணமாக ஒரு சின்ன பிணக்குகள் கூட உரிமை மீறலாக வரும். அதன் பொழுது அவர்கள் இணக்க சபையை நாடக்கூடியதாக இருக்கும். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவை நாடுவதாக இருந்தால் அது அரச செயற்பாட்டினூடாக, அரசினுடைய நிறைவேற்று அல்லது நிர்வாக செயற்பாட்டினூடாக விளைந்த ஒரு உரிமை மீறலுக்கு மனித உரிமை ஆணைக்குழுவர்கள் நாடலாம். கிராமப்புற மக்களுக்கும் இலகுவாகவே எங்களுடைய பிரதேச அலுவலகங்கள் நாடு முழுவதும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணம் பிரதான ஒரு பிராந்திய அலுவலகமாகவும், யாழ்ப்பாணத்திற்கு கிளிநொச்சி ஒரு உப அலுவலகம், வவுனியா ஒரு இன்னொரு பிராந்திய அலுவலகமாகவும், மன்னாரில் ஒரு உப அலுவலகமும், இவ்வாறு எங்களுக்கு மக்கள் அணுகுவதற்கு ஏற்ற வகையில் எங்களுடைய அலுவலகம் காணப்படுகிறது. இதை விட குறிப்பாக நாங்கள் அடிப்படை உரிமைகள் மீறல தான் நாங்கள் எங்களுடைய சட்டத்தின் ஏற்பாடுகளை கொண்டு வருவோம். இதை விட இவர்களுக்கு சிறுவர் உரிமை தொடர்பாக அந்த பிரதேச செயலகங்களிலே சிறுவர் உரிமை பாதுகாப்பு உத்தியோகஸ்தர் இருக்கிறார்கள். அதே நேரம் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை இருக்கிறது, சிறுவர் நலத்திட்ட திணைக்களம், இவ்வாறு நிறுவனங்கள் நிறைய இருக்கிறது. பெண்கள் உரிமையை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் இருக்கிறார்கள். இவ்வாறு ஒவ்வொரு மனித உரிமைகள், குறிப்பாக மனித உரிமைகளே ஒரு வகைப்பாட்டுக்கு ஏற்ற வகையிலே அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அணுகுவதனூடாக இந்த உரிமை மீறல்களை அவர்கள் ஓரளவு அந்த பாதிப்பிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு ஒரு இதாக இருக்கும். இந்த நிறுவனங்களை நாடி அவர்களுக்கு சில நேரம் தீர்வு கிடைக்காத பொழுது அதன் அடிப்படையில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு வரக்கூடியதாக, உதாரணமாக சிறுவர் உரிமை மீறல் தொடர்பாக சிறுவர் நலன் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு அவர்கள் அங்கு தீர்வுகள் கிடைக்காத பொழுது அந்த திணைக்களத்தினுடைய செயற்பாடுகள் எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுக்கு வரலாம். உதாரணம் தொழில், இன்னொரு விடயம் சொன்னால் தொழில் உரிமைகள், குறிப்பாக இப்ப கிராமப்புறங்களிலே குறிப்பாக அரச துறையில விட தனியார் துறைகளில் ஈடுபடுகின்ற பொழுது அங்கு தனியார் துறையிலே இருக்கிற பொழுது தொழிலாளருடைய பிரச்சனைகள் என்று ஒரு அது உண்மையாக மனித உரிமை ஆணைக்குழு சட்டத்துக்குள்ளே கொண்டு வர முடியாத முறையாக இருக்கும். ஏன்னா தொழில் தரனருக்கும் தொழில் பெறுநருக்கும் இடையிலான ஒரு பிணக்காக இருக்கும். அதற்கு பொறுப்பாய திணைக்களம் தொழிலாளர் தொழில் திணைக்களம். இந்த தொழில் திணைக்களத்தினை முறைப்பாடு செய்ய வேண்டும். அந்த அவ்வாறு முறைப்பாடு தீர்வு கிடைக்காத பொழுது தொழில் திணைக்களத்தினுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக மனித உரிமை ஆணைக்குழுவையும் நாடலாம். இவ்வாறு நிறைய தீர்வை வழங்கக்கூடிய நிறுவனங்கள் எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகிறது. அவ்வாறு அவர்கள் அதுகளை நாடி அவற்றை தீர்வு கிடைக்காத பொழுதும் கூட இறுதியாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவை நாடலாம். ஆனால் அடிப்படை உரிமையில் வருகின்ற பொழுது போலீசார் கைது செய்யப்படுகிறார்கள், சட்டத்துக்கு புறம்பான கைதுகள், சட்டத்துக்கு புறம்பான தடுத்து வைத்தல், போலீசார் கைதிகளை சித்திரவதைக்கு உள்ளாக்குதல், கைதிகளை துன்புறுத்துதல் அல்லது அவர்களை வந்து ஒரு மனிதாபிமான முறையில் நடத்துதல், பாரபட்சமாக நடத்துதல், இவ்வாறான விடயங்கள் தொடர்புடைய மனித உரிமை ஆணைக்குழு நேரடியாக அவர்கள் நாடலாம். இதை விட ஏனைய பிணக்குகள் தொடர்பாக நான் ஏற்கனவே கூறப்பட்ட நிறுவனங்களையும் நாடக்கூடியதாக இருக்கும்.
நீங்கள் சொன்னதை போல சார், மகளிர், சிறுவர்கள், மற்றது இன்னும் பிணக்குகள் என்றால் பல திணைக்களங்கள், பல அதிகார சபைகள் இருக்கிறது. இருந்த போதும் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் கைகூடாவிட்டால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு என்ற வகையிலே உங்களுடைய நடவடிக்கை எவ்வாறு?
எங்களுக்கு இரண்டு வகையான விடயங்களை தலையீடு செய்யக்கூடிய அதிகாரம் ஒன்று உள்ளது. ஒன்று, ஒருவருடைய முறைப்பாட்டின் அடிப்படையிலும் நாங்கள் விசாரணை செய்கிறோம். அல்லது ஆணைக்குழுக்கு வழங்கப்படுகிற ஒரு தத்துவம் என்னென்னு சொன்னால் சொந்த பிரேரணையாகவும் சில முறைப்பாடுகள் விசாரணை செய்யலாம். உதாரணம், சிறுவர் தொடர்பான பிணக்குகள் எல்லாம் அல்லது மீறல்கள் பத்திரிகையிலே அல்லது செய்திகளிலே வருகின்ற பொழுது ஆணைக்குழு அதை நேரடியாக தலையீடு செய்கின்ற தத்துவமும் ஆணைக்குழுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே முறைப்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் செயல்படலாம். ஒரு முறைப்பாடு இல்லாமல் பொதுவான தகவல் ஒன்று ஆணைக்குழுவுக்கு நம்பகமான தகவல் கிடைக்கின்ற பொழுதும் ஆணைக்குழு தலையீடு செய்யக்கூடிய சட்ட ஏற்பாடுகள் இருக்கிறதாகவே இவ்வாறான திணைக்களங்களிலே செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்கு உரிய தீர்வு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் அது நேரடியான முறைப்பாடாக இருந்தாலும் சரி அல்லது ஏதோ வகையில் ஒரு செய்தியாக வந்தாலும் சரி ஆணைக்குழு அது தொடர்பில் தலையீடு செய்வதற்கு தத்துவம் இருக்கிறபடியால் ஆணைக்குழு இந்த விடயங்களை விசாரணைக்கு உட்படுத்தலாம் என்பது சட்ட ஏற்பாடு.
அந்த வகையிலே சார், இப்ப அண்மை காலமாக உங்களுடைய யாழ் பிராந்தியத்திலே இந்த வகையான மனித உரிமை மீறல் சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்று எங்களுக்கு சொல்ல முடியுமா?
குறிப்பாக கைதுகள், கைது தொடர்பான முறைப்பாடுகள், அல்லது கைதிகள் வந்து தடுப்பு காவல் இருக்கின்ற பொழுது உடல் உள ரீதியான சித்திரவதை அல்லது துன்புறுத்தல் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு முறைப்பாடுகள் அதிகமாக கிடைக்கிற தன்மையாக காணப்படும். தற்போது சற்று அவை குறைந்திருக்கிறது. என்னுடைய கடந்த கால நடவடிக்கைகள் அடுத்து சற்று குறைந்திருக்கிறது. ஆனாலும் அது நாங்கள் சித்திரவதை என்று சொன்னால் அதை நாங்கள் வந்து பூஜ்ஜியத்தில் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு. ஜீரோ டாலரன்ஸ் என்று சொல்வோம். ஆனால் இருந்தாலும் முறைப்பாடுகள் அவை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இவைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும். உதாரணமாக மனித உரிமைகள் கதைக்கிற பொழுது மனித உரிமைகள் ஆணைக்குழு வந்து தனிப்பட்ட சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் முறைப்பாடுகளுக்கு முன்னுரிமை கொடுப்போம். கைதுகள், சித்திரவதை, காணாமலாக்கப்படுதல், அச்சுறுத்துதல், சட்டத்துக்கு புறமான தடுத்து வைப்புகள், இவைதான் எங்களுடைய முறைப்பாட்டின் முன்னுரிமை. உதாரணமாக ஒரு தொழில் பிணக்கு வருகின்ற பொழுது அல்லது ஒரு இடமாற்ற பிணக்கு வருகின்ற பொழுது அதற்கு அந்த அந்த முறைப்பாட்டை விட இந்த நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட கைதுகள், சித்திரவதை, தடுத்து வைப்பு, காணாமலாக்கப்படுதல், இந்த மாதிரி அந்த சிறைச்சாலை கைதிகளுடைய உரிமை மீறப்படுதல், இவைக்கு தான் நாம் முக்கியத்துவம். இவைதான் உண்மையான மனித உரிமைகள். உண்மை அது போல தொழில் உரிமைகளாக தான் அவை வரும். ஆகவே மனித உரிமைகள் பார்க்கின்ற பொழுது இதற்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் முறைப்பாடுகளை விசாரணை செய்வோம். அதன் அடிப்படையில் இவ்வகையான அதாவது கைதுகள், சித்திரவதை, துன்புறுத்துவது, அதாவது இரவு நேரங்களில் போலீசார் வீடுகளுக்கு சென்று ஆட்களை ஒரு சட்டத்துக்கு புறம்பான வகையில் அவர்களை சோதனை செய்ய முற்படுவது, இவ்வாறான முறைப்பாடுகள் தொடர்ச்சியாக கிடைத்து வர வருகிறது.
சார், இவ்வாறான கருத்துக்களோடு இப்ப நீங்கள் ஏற்கனவே சொன்னதை போல கைதிகள், சித்திரவதைகள், தடுத்து வைத்தல் இப்படியான முறைப்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது நீங்கள் பரிசீலனை செய்வதற்காக ஏதாவது இடங்களுக்கு நீங்கள் முன்னறிவிப்பின்றி செல்ல முடியுமா? அப்படியான தலையீடுகள் நீங்கள் உங்களால் செய்ய முடியுமா சார்?
அதாவது ஒரு தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் என்று சொன்னால் போலீஸ் நிலையம், சிறைச்சாலைகள், புனர்வாழ்வு மையங்கள், சிறுவர் சீர்திருத்த பள்ளி அல்லது சான்று பெற்ற பாடசாலை, சிறுவர் இல்லங்கள், அல்லது பெண்கள் காப்பகங்கள், சேஃப் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம், அல்லது ஏனைய முதியோர் இல்லம், இவ்வாறான எந்த ஒரு இடத்துக்கும், என் வைத்தியசாலைகள், உதாரணமாக ஒரு மனநோய் வைத்தியசாலை, எந்த இடத்துக்கும் முன் அறிவித்தலின்றி ஆணைக்குழுவினர் அந்த இடத்தை சென்று பரிசீலனை செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய எந்த ஒரு களவு செய்யுமோ நாங்கள் சொல்லுவோம், அது ஒரு சர்ப்ரைஸ் செய்து சொல்லுவோம். நாங்கள் முன்கூட்டியே எந்த அறிவித்தலும் இல்லாமலே நாங்கள் அந்த இடத்துக்கு செய்வோம். உதாரணம், எங்களுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது, இந்த போலீஸ் ஸ்டேஷன், குறிப்பிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கைதி ஒருவர் போலீசாரால் துன்புறுத்தல் அல்லது சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்றால் நாங்கள் உடனடியாக என்ன செய்வோம் என்றால் அந்த இடத்துக்கு நாங்கள் நேரடியாக சென்று அந்த கைதியை சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் கைதும் நீதிமன்றத்துக்கு உட்படுத்துவதற்கான ஏற்பாடுகளையும் செய்வோம். உடனடியாக சட்ட வைத்திய அதிகாரிகளுக்கு உட்படுத்துவதற்கான ஏற்பாடையும் செய்வோம். ஆகவே எங்களுக்கு முன் அறிவித்தல் என்று 24 மணி நேரம் 24 தர 7 என்று தான் சொல்லுவோம். எந்த நேரத்திலும் நாங்கள் ஒரு தடுப்பு நிலையத்துக்கு செல்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. நாங்கள் அண்மையில் கூட பல சிறுவர் இல்லங்களுக்கு விஜயம் செய்திருக்கிறோம். யாழ்ப்பாணம் கிளிநொச்சியினுடைய பிரதேசத்திலே சில சிறுவர் இல்லங்கள், முதியோர் இல்லம் அவை கூட நாங்கள் விஜயம் செய்திருக்கிறோம். அண்மையில் தெல்லிப்பளையில் இருக்கிற மனநோயாளர் பிரிவு கூட, நோய் பிரிவு கூட ஒரு சம்பவம் நடந்ததன் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய கள விஜயத்தை செய்திருந்தோம். இவ்வாறு நாங்கள் போலீஸ் நிலையம் மட்டுமல்ல, சிறைச்சாலை மட்டுமல்ல, எந்த ஒரு தடுப்பு நிலையத்துக்கும் அல்லது நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இடங்களுக்கு எங்களால் செல்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் எங்களுக்கு காணப்படும்.
நல்ல விடயம் சார். நீங்கள் நிறைய விஷயங்களை, அதாவது காணொலியை பார்த்த உடனே இலகுவாக விளங்கக்கூடிய மனித உரிமைகள் சம்பந்தமான, அடிப்படை மனித உரிமைகள் சம்பந்தமான நிறைய விடயங்களை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரம் சார், நான் இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கலாமோ என்னமோ தெரியவில்லை. இருந்தாலும் கடந்த காலங்களிலே அநீதி இழைக்கப்பட்ட நபர்கள் உங்களிடம் வந்து முறைப்பாடு செய்த வேளையிலே அநீதி இழைக்கப்பட்ட தரப்புக்கு உங்களால் ஏதாவது நிவாரணம் கிடைத்த அனுபவங்களை நீங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
எங்களுடைய பல முறைப்பாடுகளுக்கு சிலது உடனடியாக, உதாரணம் ஒரு சட்டத்துக்கு புறம்பாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் உடனடியாகவே நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று அவரை சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் எங்களால் அவரை விடுதலை செய்வதற்கு சட்ட ஏற்பாடு சட்டத்துக்கு உட்பட்ட வகையிலே உடனடியாக அவரை போலீஸில் உட்படுத்தி அவரை 24 மணித்தியாலத்துக்குள் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வது என்பது உடனடி நடவடிக்கையாக இருக்கு. அதுதான் எங்களுடைய தலையை என்பது அதான். அதாவது சந்தேக நபர் தான், அவருக்கு எதிராக முறைப்பாடு இருக்கிறார். போலீசார் என்ன செய்வார்கள்? அவர்களை சட்டத்துக்கு புறம்பாக தடுத்து வைத்து விசாரிப்பதற்காக வேறு இடத்துல வைத்திருப்பார்கள். ஆனால் அவர் நீதிமன்றத்தில் உட்படுத்தப்பட நபராகத்தான் இருப்பார். அப்படின்றால் நாங்கள் உடனடியாக அவர் சட்டத்துக்கு உட்பட்ட வகை அவரை பதிவு செய்ய சொல்லி அவரை அந்த குறித்த காலத்தை நீதிமன்றத்திலே உட்படுத்துவது என்பது அதுவும் ஒரு நடவடிக்கை. அதே நேரம் நிறைய நாங்கள் அண்மையில் கூட ஒரு சிறுவர் துஷ்பிரயோக ஆணைக்குழுவுக்கு வந்த உடனடியாக சிறுவர் நடத்தை பிரிவுடன் தொடர்பு கொண்டு அந்த பெண், அந்த சிறுமியை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். வட்டுக்கோட்டை பிரதேசத்திலே நடந்தது. ஒரு குடும்பமே கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் அது உடனடி நடவடிக்கைகள். எங்கள்கிட்ட வருகின்ற முறைப்பாடுகள் இரண்டு முறையை பார்ப்போம். ஒன்று, அந்த முறைப்பாடு எங்களுடைய சட்டத்துக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறது, முதலாவது விடயம். இரண்டாவது பார்ப்போம், அந்த சட்டத்துக்கு உட்பட்டிருந்தால் உண்மையிலே அடிப்படை உரிமையோடு மீறப்பட்டிருக்கிறது. அப்ப எல்லா முறைப்பாட்டிலும் அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக ஒரு எடுகோள் எடுத்துக்கொள்ள முடியாது. விசாரணையின் பொழுது சில நேரம் தெரிய வரும், அங்கு அடிப்படை உரிமை ஒன்று மீறப்படவில்லை அல்லது முறைப்பாளர் சொல்லுகின்ற அந்த உரிமை மீறல் எண்பிக்கப்படவில்லை, ஆதாரங்கள் ஒன்றும் இல்லாத நிலையில் அந்த முறைப்பாட்டுக்கு எங்களுக்கு தீர்வு வழங்கப்பட முடியாது. அடிப்படை உரிமையாக மீறலாக இருந்து அது எங்களுடைய விசாரணையில் எண்பிக்கப்பட்டவுடன் அதற்குரிய நிவாரணங்கள் கொடுப்போம். நிவாரணம் சில நேரம் சமரசமாக கூட முடிகிறது.
அல்லது இவர் கேட்ட அந்த கோரிக்கை பிரதிவாதி தரப்பு ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இணக்கமாக முடியலாம். சில சமயம் முடியாத பொழுது நாங்கள் தலைமை காரியாலயத்தின் ஊடாக நடவடிக்கைகள் எடுப்போம். அது பரிந்துரையாக சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகளுக்கும் முறைப்பாட்டாளருக்கும் எங்களுடைய ஆணைக்குழுடைய ஒரு ஆணையாளருடைய கையொப்பத்தோடு அந்த பரிந்துரை வரும். சமரசமாக அல்லது நிவாரணங்கள் கேட்கிற முறைப்பாட்டாளர் கேட்கிற நிவாரணங்களை பிரதிவாதிகள் கொடுக்க முன் வருகின்ற பொழுது அது பிராந்திய மட்டத்திலே அந்த முறைப்பாடுகளை வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் காணப்படுது. பல்வேறுபட்ட முறைப்பாடுகளுக்கு ஆணையத்தினுடைய தலையீட்டின் காரணமாக நிவாரணங்கள் வழங்கப்படும் சந்தர்ப்பங்கள் பல காணப்படும். ஒரு சில இடங்களில் சில விமர்சனங்கள் வரும் என்றால் எங்களுக்கு முறைப்பாட்டுக்கு உரிய தீர்வு கிடைக்கவில்லை. என்ன அடிப்படைன்னு சொன்னால் முறைப்பாளர் சொல்லுகின்ற அந்த உரிமை மீறல் விசாரணையின் பொழுது எண்ணிக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் அதுக்கு எங்களால் நிவாரணங்கள் வழங்க முடியாமல் போன சந்தர்ப்பங்கள் இருக்கு. என்றால் அடிப்படை உரிமை மீறப்படவில்லை என்று சொன்னால் அங்கால எங்களால் நிவாரணம் என்றது பரிந்துரைக்க முடியாத சந்தர்ப்பங்களும் வரும். ஆகவே தன்னுடைய உரிமை மீறப்பட்டதை எண்ணிக்க வேண்டிய பொறுப்பு முறைப்பாட்டாளருக்கு வரும். அவர் அதை எண்ணிக்கிற பொழுது நாங்கள் பிரதிவாதிகளுக்கு நிவாரணத்துக்கான பரிந்துரை செய்வோம். அந்த எண்ணிக்கப்படாமையினூடாக நிவாரணம் வழங்கப்பட முடியாமை சில நேரம் சில முறைப்பாட்டாளர்கள் அது ஒரு என்ன சொல்றது, அவர்களுக்கு அது சார்பாக இல்லாதபடியால் நிவாரணம் கிடைக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கத்தில் சில முறை விமர்சனம் முன்வைக்கலாம். ஆனால் அடிப்படையில் நாங்கள் ஒரு மீறப்பட்டமை உறுதிப்படுத்திய பிறகுதான் நிவாரணத்தை பற்றி நாங்கள் அடுத்த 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 விசாரணை நாங்கள் செல்வோம். பல முறைப்பாடுகள் பல பேர் எங்களுடைய ஆணைக்குழுவை நாடி நிவாரணம் பெற்று பல சந்தர்ப்பங்கள் காணப்படும்.
எங்களுடைய பணியகமும் இலங்கை மனித உரிமைகள் ஆணை குழுவினுடைய காரியாலயத்தோடு நெருங்கி பல வருடங்களாக பணி செய்து வருகின்றது என்ற அடிப்படையிலே இன்றைய தினம் எங்களோடு இணைந்து கொண்டு தன்னுடைய பல காத்திரமான கருத்துக்களை, அதாவது மக்கள் இலகுவிலே விளங்கக்கூடிய வகையிலே தன்னுடைய பெருமதியான கருத்துக்களை முன்வைத்திருந்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய யாழ் பிராந்திய இணைப்பாளர் திரு டி கனகராஜ் சார் அவர்களுக்கு எங்களுடைய பணியகம் சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
நன்றி சார்.